இது மாதிரி பல பேர் வந்து சமூக நீதியை பத்தி பேசியிருக்காங்க, அதுக்காக உழைச்சிருக்காங்க. பெரியார் அளவுக்கு வெற்றி கண்டவர்கள் யாருமே இல்லை. செல்வந்தர்களாக இருந்த, சமுதாயத்தில் செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்த குடும்பங்கள் வந்து அது வரைக்கும் வந்து பிராமணர்களும் மற்ற கம்யூனிட்டிஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு அடிபணிந்தவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிற நிலைமை மாறி திடீர்னு சொல்லி தாசில்தாராகவோ அல்லது ஒரு கிளார்க்கா கூட, அரசாங்கத்துல வந்து ஒரு கிளார்க்கா இருந்தா கூட, கிராம முன்சிப் உத்தியோகத்துல இருந்தா கூட திடீர்னு அவங்கெல்லாம் வந்து தங்களை மீறி சென்று விட்டார்கள். மதிய உணவு திட்டத்தை முதல்ல சார் பிடி தான் இவர் தியாகராஜர் தான் கொண்டு வந்தார் அவர் ஆட்சியில் இருந்தபோது. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆட்சி போனதுக்கு அப்புறம் அரசாங்கம் வந்து, வெள்ளையர் அரசாங்கம் வந்து it's not viable அப்படின்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் காமராஜர் வந்து அதை கொண்டு வந்தார். அதை இன்னும் செழுமைப்படுத்தினார் எம்ஜிஆர், அதை இன்னும் அதிகமாக செழுமைப்படுத்தினார் கலைஞர்னு சொல்லிட்டே போகலாம். அதே காரணத்தினால்தான் தன்னை விட்டு பிரிந்து போன திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்ணீர் துளிகள் என்றே அழைத்துக் கொண்டிருந்தவர் 1967 அவங்க பதவிக்கு வந்த உடனே அவர்களை ஆதரிக்கிறேன்னு மறுபடியும் அறிக்கை விட்டதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய சமூக நீதிக்கான போராட்டம் தளர்ந்து விடக்கூடாது. அதனாலதான் அவருடைய வழிவந்தவர்கள், இது முக்கியமான விஷயம், அவருடைய வழிவந்தவர்கள் அரசியலில் நுழைந்ததன் காரணமாக சில தளர்வுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் திரு அண்ணாதுரை அவர்கள் இவ்வளவு தூரம் பக்திமயமாக இருக்கின்ற இந்த மாநிலத்தில் இறைவனுக்கு எதிராக பேசுகிறோம் என்றால் நாம் அரசியல் அதிகாரத்தை பிடிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்தார்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஓய்வு பெற்ற மூத்த IAS அதிகாரி திரு balachandran சார். வணக்கம் ஐயா.
வணக்கம் அறிவழகன். வணக்கம்.
இந்தியாவில் வந்து சமூக நீதி மண், சமூக நீதியை பேசுகிற மண் அப்படின்னா அது தமிழ்நாட்டை சொல்லுவாங்க. தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் கொண்டாடும் இந்த வேளையில் சமூக நீதிக்கு வித்திட்டவர் தந்தை பெரியார் என்ற கூற்று சரியா?
இல்ல, சமூக நீதிக்கு வித்திட்டவர் பெரியார்னு சொல்ல முடியாது, அதை வேகப்படுத்தியவர் பெரியார் அப்படின்னு சொல்லலாம். சமூக நீதி இந்தியாவில வந்து கர்பூரி தாக்கூர் வந்து இதுல இருந்தாரு, பீகார்ல இருந்தாரு. அதுல லோகியா அனைத்து இந்திய அளவுல ஜவஹர்லால் நேரு எதிர்த்து போட்டி சோசியலிஸ்ட் பார்ட்டி வச்சிருந்த லோகியா இருந்தாரு. இது மாதிரி பல பேர் வந்து சமூக நீதியை பத்தி பேசியிருக்காங்க, அதுக்காக உழைச்சிருக்காங்க. பெரியார் அளவுக்கு வெற்றி கண்டவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறது வந்து உண்மை. சமூக நீதிக்கான வித்து இடப்பட்டதுன்னு சொல்லி சொன்னோம்னா ராமானுஜர் தான் சமூக நீதிக்கு முதல்ல வித்திட்டவர். பெரியாருக்கு பெரியார் அவர் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. அவருடைய குருநாதர் வந்து ஒரு மந்திரத்தை சொல்லி, இந்த மந்திரத்தை வந்து மற்றவர்களுக்கு சொன்னா அவன் மண்டை வெடிச்சுன்னு சொல்லி சொன்னாரு. அதையும் மீறி அவர் வந்து ஸ்ரீரங்கம் கோயில் முதல் மேல நின்று ஓம் நமோ நமோ நாராயணாய நமகா அப்படின்னு சொல்லி திரும்பி 3 தடவை திருப்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னவங்களுக்கெல்லாம் பூணூல் அணிவித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவரை பற்றி. இந்த வடகலை தென்கலைங்கிற ஐயங்கார் பிரிவுகளை ஆரிஜினை பத்தி எல்லாம் அப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி இருந்திருக்கு அந்த காலத்திலே வந்து.
வைணவம் வந்து சைவத்தை விட தமிழில் செழுமை பெற்றதற்கு காரணமா கூட ஏதோ ஒரு காரணமா சொல்லுவாங்க. வைணவம் வந்து it broad based itself அப்படிங்கிறது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் மெட்ராஸ் பிரசிடென்சியில இருந்து நம்ம பார்க்கணும் இதை. பிரிட்டிஷ் காலத்துல வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி வந்து திருவிதாங்கூர், மைசூர் சமஸ்தானங்கள் ரெண்டையும் விட்டுட்டு மற்றபடி ஒரிசால வந்து பெர்ஹாம்பூர் வரைக்கும், ஒரிசால ஒரு பெர்ஹாம்பூர் இருக்கு, அந்த பெர்ஹாம்பூர் வரைக்கும் முழு ஆந்திரா, முழு தமிழ்நாடு, புதுக்கோட்டையை தவிர, புதுக்கோட்டை மன்னர் இருந்தார், அதை தவிர முழு கேரளம் திருவிதாங்கூரை தவிர முழு மைசூர், இன்னைக்கு உள்ள கர்நாடகா அப்போ மைசூர்னு சொன்னாங்க, மைசூர் மகாராஜாவுடைய பிரதேசம் தவிர இது எல்லாமே வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு இருந்தது. அதுல வந்து முதல்ல வந்து நீதி கட்சி வந்து உருவானது. இப்ப நீதி கட்சி உருவானதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, சமுதாயத்துல தங்களுக்கு இருந்த பலம் குறைந்ததாக பொருள் வளம் மிக்க சமுதாயத்தில் தலைவர்களாக திகழ்ந்த சில குழுமங்களுடைய பெரியவங்க வந்து நினைச்சாங்க. அதாவது முதலியார், பிள்ளை, செட்டியார் இவங்கெல்லாம் வந்து பொருளாதார பலம் பெற்றவர்களாக, numerically also reasonable numerical strength, ரொம்ப அதிகமா இல்லை, முதலியார் பிள்ளையெல்லாம் ரொம்ப அதிகமாக கிடையாது, செட்டியாரும் ரொம்ப அதிகமாக கிடையாது நம்பர்ஸ் வச்சு பார்த்தோம்னா. ஆனால் பொருளாதார வலிமை பெற்றவர்களாக இருந்தாங்க. அதனால வந்து அவங்களுக்குன்னு உள்ள இது சமுதாய மரியாதை வந்து முதல் மரியாதையா இருந்துச்சுன்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்படி இருந்த நிலைமையில ஆங்கில கல்வி மேல அவங்க அதிகமா வந்து நாட்டம் செலுத்தலை. ஏன்னா இருக்கிறது வசதியா இருந்துச்சு, புதுசா இருக்க எதையும் படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு காரணமா இருந்திருக்கலாம். ஆங்கில பாடத்தை முதல்ல வந்து ஆர்வத்தோட படித்தவர்கள் வந்து பிராமணர்கள் வந்து படிச்சாங்க. அதன் காரணமா அவங்க அரசாங்க உத்தியோகத்துல வந்து அமர்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைச்சது. இப்ப இந்த மற்ற குழுமங்கள், செல்வந்தர்களாக இருந்த சமுதாயத்தில் செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்த குழுமங்கள் வந்து அது வரைக்கும் வந்து பிராமணர்களும் மற்ற கம்யூனிட்டிஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு அடிபணிந்தவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிற நிலைமை மாறி திடீர்னு சொல்லி தாசில்தாராகவோ அல்லது ஒரு கிளார்க்கா கூட, அரசாங்கத்துல வந்து ஒரு கிளார்க்கா இருந்தா கூட, கிராம முன்சிப் உத்தியோகத்துல இருந்தா கூட திடீர்னு அவங்கெல்லாம் வந்து தங்களை மீறி சென்று விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு ரியலிசம், நிதர்சனம் இவங்கள்ட்ட பட்ட உடனே, அப்ப இவங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்க, இவங்களை மீறி மறுபடியும் சென்றாலுடைய நமக்கு வந்து அந்த பழைய மரியாதை வராது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த இவங்களை மீறின வலிமை அப்படிங்கிறது வந்து அரசையே கைப்பற்றுவதுதான், அரசு பதவியில அந்த பொலிட்டிக்கலி அரசை வந்து கைப்பற்றுவதுதான். அப்ப நீதி கட்சி அப்படித்தான் துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சமுதாய இது சோசியலாஜிக்கல் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா இதன் காரணமாக தான் துவங்கப்பட்டது. அப்படி துவங்கின நீதி கட்சி வந்து என்ன பண்ணாங்க, நீதி கட்சியில் இருந்த பெரியவர்கள்லாம் பழுத்த பக்திமான்கள். அங்க உள்ள எல்லாரும், இவர் பிடிஆர் பழனிவேல்ராஜனுடைய தாத்தா பிடி ராஜன் வந்து நீதி கட்சியுடைய தலைவராக இருந்தாரு.
ஒரு காலத்துல வந்து ஐயப்ப சாமியுடைய இது வந்து சிலை வந்து சிதலம் அடைஞ்சிருச்சு இதுல ஐயப்பன் கோயில்ல. அப்ப மறுபடியும் புது சிலை வைக்கணும்னு சொன்னபோது இங்க வந்து பி.டி. ராஜன் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அந்த ஐயப்பன் சிலை வந்து இங்க இருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அப்படின்னா அவங்க எவ்வளவு தூரத்துக்கு பக்தி உள்ளவங்களா இருந்தாங்க. இப்ப இவர் பிடிஆருடைய அப்பாவே நீங்க பாத்தீங்கன்னா சபாநாயகரா இருந்தார், அமைச்சரா இருந்தாரு. நெற்றி நிறைய திருநூறோட தான் அவர் வருவார். ஆட்சியை தக்க வைக்கணும்னா டெமோக்ரஸியில் வந்து எப்படி ஆட்சியை தக்க வைக்க முடியும்? வெகுஜனங்களுடைய ஆதரவை வந்து வாங்கணும். வெகுஜனங்கள்ங்கிற வந்து யார் இருக்காங்க? நியூமரிக்கலி இவங்க ஸ்ட்ராங் கிடையாது. அப்ப நியூமரிக்கலி ஸ்ட்ராங்கா உள்ள மற்ற ஜாதி அமைப்புகள்லாம் அவங்களுடைய ஆதரவு வந்து இவங்க பெறணும் அப்படின்னா அதுல வந்து அவங்க செஞ்சது ஒரு நல்ல காரியம். என்ன செஞ்சாங்கன்னா, நல்லது செஞ்சு ஆதரவு பெறுவோம், இவங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சு ஆதரவு பெறுவோம் அப்படின்னு சொல்லி கல்வியை கொடுப்போம். நல்ல கல்வியை கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன், எஜுகேஷன்லையும் எம்ப்ளாய்மெண்ட்லையும் ரிசர்வேஷனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இட ஒதுக்கீடை கொண்டு வந்தது வந்து நீதி கட்சி. மதிய உணவு திட்டத்தை முதல்ல சார் பிடி தான், இவர் தியாகராஜர் தான் கொண்டு வந்தார் அவர் ஆட்சியில் இருந்தபோது. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆட்சி போனதுக்கு அப்புறம் அரசாங்கம் வந்து, வெள்ளையர் அரசாங்கம் வந்து it's not viable அப்படின்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் காமராஜர் வந்து அதை கொண்டு வந்தார். அதை இன்னும் செழுமைப்படுத்தினார் எம்ஜிஆர், அதை இன்னும் அதிகமாக செழுமைப்படுத்தினார் கலைஞர்னு சொல்லிட்டே போகலாம். அப்போ இந்த மாதிரியா நடத்தும் பொழுது என்ன ஆகும்? இப்படிப்பட்ட கம்யூனிட்டிகள்லாம் இவங்க தானே நமக்கு நல்லது செய்யறாங்கன்னு சொல்லி நமக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பார்கள் அப்படிங்கிறது நீதி கட்சியை சேர்ந்தவங்களுடைய குறிக்கோளை வந்து இருந்தது. நீதி கட்சியுடைய ஆட்சி வந்து கலைக்கப்பட்டது. அடுத்து காங்கிரஸ் ஆட்சியில் வந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சி கலைஞ்சது, நீதி கட்சி ஆட்சி வந்து இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. நடந்துகிட்டு இருந்தபோது இந்த சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறத வந்து நீதி கட்சி துவங்கி வச்சது வந்து தேசப்பற்றுன்னு சொல்லி வரும்போது காங்கிரஸ் தான் தேசப்பற்று, தேச விடுதலைக்காக போராடுகிற கட்சிங்கிறது மக்கள் மனசுல அழுத்தமா பதிஞ்சிருந்த பொழுது காங்கிரஸ் தொடர்ந்து பதவிக்கு வர்றது தவிர்க்க முடியாதா போயிருச்சு. நீதி கட்சி தன்னுடைய செல்வாக்கு வந்து இழந்துருச்சு. பெரியார் ராமசாமியே வந்து காங்கிரஸ்ல தான் இதா இருந்தார், தலைவராக இருந்தார். மகாத்மா காந்தியுடைய தீவிர பக்தரா இருந்தார். அவர் சொன்னாருங்கிறதுக்காக கல்லுண்ணாம இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய தென்னந்தோப்புல உள்ள நூற்றுக்கணக்கான தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார், இங்க கல் இறக்குறாங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளவு தீவிரமானவராக இருந்தவர் வந்து காங்கிரசுக்குள்ள ஜாதி வேற்றுமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு திரும்ப திரும்ப அவருக்கு புரியிற மாதிரியான நிகழ்வுகள் நடந்த பொழுது தன்னுடைய தோழர்கள்ட்ட, திருவிக்கா போன்ற தோழர்கள்ட்ட வந்து அதை பத்தி பேசினாரு. இதை வந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினாரு. ஆனா அவங்க இதை ஒரு பிரச்சனையா வந்து எடுத்துக்கிறதுக்கு வந்து விரும்பல. மகாத்மா காந்தியை வந்து பொருளாதார விடுதலையை பத்தி அதிகமா பேசாதது காரணம், பொருளாதார விடுதலைன்னு பேச ஆரம்பிச்சோம்னா காங்கிரஸை சப்போர்ட் பண்ற பணக்காரங்கள்லாம் காங்கிரஸை விட்டு விலகி போயிடுவாங்க, அப்ப நமக்குள்ள உள்ள ஒற்றுமை குறைஞ்சிரும். அதனால முதல்ல வந்து நம்ம வந்து அரசியல் விடுதலை பற்றி மட்டும் சிந்திப்போம், பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ஸை பற்றி மட்டும் சிந்திப்போம் அப்படின்னு நினைச்ச மாதிரி இங்கே வந்து எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, இப்ப ஜாதி பிரச்சனையை கலப்புறது வந்து பிளவுக்குத்தான வழிவகுக்கும்னு அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனால் பெரியாருக்கு தீர்க்க தரிசனம் ரொம்ப சரியா இருந்தது.
அரசியல் விடுதலை மட்டும் பெற்றோம் என்றால் இன்று அரசின் உயர் பதவிகளில் இருப்பவர்கள் தான் தொடர்ந்து உயர் பதவிகளில் இருக்கும் நிலை வரும். அப்பொழுது சட்டங்கள் அவர்களுக்கு சாதகமாகத்தான் திரும்ப திரும்ப இயற்றப்படும். அதனால சமூக நீதி இல்லாத ஒரு பொருளாதார ஒரு சுதந்திரம், ஒரு அரசியல் சுதந்திரம் பலனற்றதுன்னு சொல்லி அவர் நினைச்சார். அது வந்து சரியான ஒரு நினைப்பு தாங்கிறதுல சந்தேகமே கிடையாது, கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. அப்ப ஒரு காலத்துல இவங்க வந்து காங்கிரஸ் கட்சியை ராஜினாமா பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் வெள்ளையர் ஆட்சி வந்து பெரியார் வந்து நீங்க முதலமைச்சர் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஆனா இவர் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு, நான் சமுதாய விடுதலைக்காக போராடுபவனாக இருந்தால் அரசியலுக்குள் நுழையக்கூடாது, அரசியலில் நுழைந்தால் என்றால் எனக்கு சமரசம் செய்து கொள்வது தவிர்க்க முடியாததாகிவிடும், அந்த சமரசம் என்னுடைய அடிப்படை கொள்கையையே தகர்த்து விடும் அப்படிங்கிறதுல அவர் வந்து அழுத்தமான நம்பிக்கை கொண்டவர். கடைசி வரைக்கும் அவர் அரசியல் அதிகாரம் வேணும்னு சொல்லி ஆசைப்படவே இல்லை. அரசியல் அதிகாரத்தில் உடையவர்கள் தன் சார்புள்ளவர்களாக, தன்னுடைய கொள்கையை எதிர்ப்பவர்களாக இல்லாமல் இருக்க வேண்டும் சொல்லி நினைச்சார். அதனாலதான் அவ்வளவு தூரம் எதிர்த்த காங்கிரஸ்ல வந்து காமராஜர் வந்தபோது பச்சை தமிழன் காமராஜர்னு சொல்லி காமராஜர் காங்கிரஸ் எதிர்ப்பார், ஆனால் காமராஜரை ஆதரிப்பார். காமராஜ் வந்து பதிலுக்கு வந்து எதிர்மரியாதை செய்யற மாதிரி இவருடைய புரட்சி கருத்துக்களை பத்தி ரொம்ப அதிகமா வந்து எதிர்த்து பேச மாட்டார் அப்படிங்கிற நிலைமை வந்து இருந்தது. அதே காரணத்தினாலதான் தன்னை விட்டு பிரிந்து போன திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்ணீர் துளிகள் என்றே அழைத்துக் கொண்டிருந்தவர் 1967 அவங்க பதவிக்கு வந்த உடனே அவர்களை ஆதரிக்கிறேன்னு மறுபடியும் அறிக்கை விட்டதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய சமூக நீதிக்கான போராட்டம் தளர்ந்து விடக்கூடாது. அப்படி தளராம இருக்கணும்னா அரசுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கணும். அதுல அவர் ரொம்ப தெளிவா இருந்தார். இறுதி வரை அவர் வந்து அந்த ஆதரவு வந்து தக்க வச்சுக்கிட்டார். சரி, இப்படியெல்லாம் தக்க வச்சுக்கிட்டு இப்ப நீதி கட்சிக்கும் பெரியாருடைய திராவிட கழகத்துக்கும் அல்லது அப்படி சொல்றதை விட நீதி கட்சியுடைய பெரியவர்களுக்கும் பெரியாருக்கும் உள்ள வேறுபாடு என்ன? நீதி கட்சியில் உள்ள பெரியவர்கள் வந்து அரசியல் அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டாங்க. தங்களுக்கு சமுதாய அந்தஸ்து வேணும்னா அரசியல் அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்ற வேண்டும், இழந்துவிட்ட சமுதாய அந்தஸ்தை மறுபடியும் பெற வேண்டும் என்றால் அதற்கு அரசியல் அதிகாரம் தங்கள் கையில் இருக்க வேண்டும் நினைச்சாங்க. ஆங்கிலத்துல சொல்றதுன்னா there was a vested interest. அவர்களுடைய சுயநலம் இருந்தது. ஆனா அந்த சுயநலம் எந்த வழியில் அவர்கள் செய்தார்கள்? என்லைட்டன்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. மேம்பட்ட சுயநலமாக இருந்தது. தங்களுடைய சுயநலத்தை காத்துக் கொள்வதற்கு பிறருக்கு நன்மை செய்து தங்களுடைய சுயநலத்தை காத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. அதுவே மேன்மையானது, சந்தேகமே இல்லை. விபி சிங் வந்து 27% ரிசர்வேஷன் கொண்டு வந்தாருன்னா அதன் மூலம் அவர் என்ன நினைச்சாரு? ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவர்கள் எல்லோருடைய ஒருங்கிணைந்த ஆதரவு நமக்கு கிடைச்சிருச்சுன்னா, மைனாரிட்டிஸ் இவர்களுடைய ஒருங்கிணைந்த ஆதரவு கிடைச்சிருச்சுன்னா 82% நம்ம கையில இருக்கும், அரசியல் அதிகாரம் தன் கையில இருக்கும். அரசியல் அதிகாரத்துக்கு அவர் ஆசைப்பட்டார், அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு நன்மை செய்து அரசியல் அதிகாரம் வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனாலதான் அவர் வந்து நம்ம வந்து ஆதர்ச நாயகர் அப்படின்னு பல பேர் வந்து சொல்றாங்க.
அதே மாதிரி நீதி கட்சி இருந்தாங்க. பெரியார் எப்படி அதுல இருந்து மாடுபட்டார்? எதனால அவர் வந்து ஒரு மிகப்பெரிய மாபெரும் மனிதராக நம்மால் கருதப்பட முடியும் என்றால், எந்த அரசியல் அதிகாரத்திற்கும் ஆசைப்படாமல், எந்த பொருளாதார பலனுக்கும் ஆசைப்படாமல், தன்னந்தனியராக நின்று சமுதாயத்தின் கேடுகளை எதிர்த்து போரிடும் வல்லமையும் துணிவும் நேர்மையும் அவர்கிட்ட இருந்தது. அப்படிங்கிறதுனாலதான் பெரியார் வந்து அழிக்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக இருக்கிறாருங்கிறதுல இவர் பாரதியாரை பற்றி பாரதிதாசன் பாடினார். அது பெரியாருக்கும் பொருந்தும். அந்த கற்பனை கதைங்கிற ஒன்றை தவிர மற்ற எல்லாமே பெரியாருக்கு பொருந்தும். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு மணக்க வரும் கற்பூரச் சொற்கோ, திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், பாவலன் பெரியார், புகுத்து மொழி பேச்செல்லாம் பொன்னியாற்று புனல் போல பொங்குகின்ற கனல் போல துடித்து குதித்து தொடர்வதுண்டாம் அன்னார் பாட்டில்னு பாரதிதாசனை கொஞ்சம் மாத்தி பெரியார அந்த பெரியார் பெயரை புகுத்துனா அது நிச்சயமா வந்து பொருந்தும், அதுல சந்தேகமே கிடையாது. அதனால பெரியார் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய கருவூலம், மிகப்பெரிய சொத்து. இது தமிழ்நாட்டுக்கு நீ ஏன் சொல்றேன்னா, ஒரு மாநிலத்துடைய அல்லது ஒரு நாட்டுடைய வலிமைங்கிறது வந்து அங்க உள்ள சில பணக்காரர்களையோ சில குழுமங்களையோ மட்டும் வைத்து அல்ல. இந்தியன்னு நான் எப்ப பெருமைப்படுவேன்? இந்த நாடு எனக்கான நாடுங்கிற உணர்வு எனக்கு இருக்கும் பொழுதுதான். அதே மாதிரி தான் இந்த மாநிலம் எனக்கான மாநிலம் அப்படிங்கிற உணர்வு எனக்கு இருக்கும் பொழுது இந்த மாநிலத்தை நான் போற்றி பாதுகாப்பேன், போற்றி வணங்குவேன். அப்ப எல்லாருக்குமாக இருக்க வேண்டும் இந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு. அதனாலதான் அந்த சமதர்மம் அப்படிங்கிறது, சோசியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது வந்து அவற்றை வந்து அழிக்க முடியாத கருத்தாக இருந்தது. அதனாலதான் அவருடைய வழிவந்தவர்கள், இது முக்கியமான விஷயம், அவருடைய வழிவந்தவர்கள் அரசியலில் நுழைந்ததன் காரணமாக சில தளர்வுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் திரு அண்ணாதுரை அவர்கள் இவ்வளவு தூரம் பக்திமயமாக இருக்கின்ற இந்த மாநிலத்தில் இறைவனுக்கு எதிராக பேசுகிறோம் என்றால் நாம் அரசியல் அதிகாரத்தை பிடிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்தார். ஆனா அதே சமயம் இறைவனை வந்து ஏற்றுக்கொண்டாலும் எல்லோரும் சமம்ங்கிறத விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சதுனாலதான் அவர் சொன்னாரு, ஒன்றே குலம், அதான் முதல்ல ஒன்றே குலம், அடுத்து ஒரு கன்செஷன், ஒருவனே தேவன், அது ஒரு கன்செஷன். அந்த நாத்திய கொள்கையில இருந்து கீழே இறங்கி வந்தது. ஆனா அதுலயும் வந்து ரொம்ப நீ கிறிஸ்தவனாரு, முஸ்லீமாரு, இந்துவாரு, இந்துல வந்து வைஷ்ணவனாரு, சைவனாரு, சாக்கியனாரு, புத்திஸ்டாரு, ஜெயினார், எப்படி இருந்தாலும் எல்லாருக்குமானது ஒரே ஒரு தேவன் தான் அப்படின்னு சொல்லி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அதனால் அது வந்து பெரியாருடைய அடிப்படை கொள்கையிலிருந்து விடுபடலை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற அடிப்படை கொள்கையிலிருந்து மாறுபடலை. சோசியல் ஜஸ்டிஸ்ல இருந்து அவங்க வந்து இறங்கி வரவே இல்லை அப்படிங்கிறது பாராட்டத்தகுந்த ஒரு விஷயம். இது எல்லாத்துக்கும் கால்கோளிட்டவர், தொடர்ந்து அதற்காக உழைத்தவர் தன்மானம் மிக்க பெரியார். நாட்டு மக்களின் தன்மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று எண்ணிய மாபெரும் மனிதர் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
தந்தை பெரியார் அவர்களை பற்றி ஒரு தொகுப்பு அப்படின்னா இப்போ நீங்கள் சொன்ன பதில்கள் எல்லாமே வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு தொகுப்பாக வந்து நேயர்களுக்கு அமையும் சார். திரு ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிறவர் எப்பொழுது தமிழக மக்களால் தந்தை பெரியார் அப்படிங்கிற புகழப்படுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவருக்கு அந்த பட்டத்தை கொடுத்தது வந்து ஒரு பெண் நல உரிமைக்கு கூட்டத்துக்கு அவர் போயிருந்த போது அந்த பெண்கள் மாநாட்டில் வந்து அவரை வந்து பெரியார் என்று அழைத்தார்கள். அவருக்கு அந்த பட்டம் கொடுத்தது வந்து அவருடைய கட்சிக்காரங்க கொடுக்கல, அதுவும் பெண்கள் கொடுத்தது ரொம்ப பொருத்தமானது. ஏன்னா ஏன் பெண் அடிமையானாள் அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. அது ஆங்கிலத்திலெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. மிகச்சிறந்த அதாவது ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை பத்தி பெரியார் அளவுக்கு பேசினவங்க ரொம்ப கம்மியானவங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை பத்தி அந்த காலத்துல பாரதியார் பேசியிருக்காரு. பட்டங்கள் செய்வதும் சட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இங்கே இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கோரிக்கையற்று கிடக்குதன்னே அடி வேரில் பழுத்த பலா மிக கொடியதென்று எண்ணிடப்பட்டதன்னே குளிர் வடிகின்ற வட்ட நிலா அப்படின்னு கைம்பெண்களை பற்றி பாரதிதாசன் பாடியிருக்காரு. இப்படிலாம் பாடியிருக்காங்க. அழுத்தம் திருத்தமாக இப்படி சொன்னது. அது என்ன வெங்காயம் தாலி பொம்பளை மட்டும் கட்டுறது, அப்ப ஆம்பளையும் கட்ட வேண்டியதானே, அவருக்கே உரிய மொழியில அழுத்தம் திருத்தமாக சொன்னது வந்து பெரியார் தான். அவருடைய கருத்து வந்து இவங்களே ரொம்ப பெண்களே வந்து முதல்ல வந்து இது என்ன இந்த மாதிரி பேசுறாரு இந்த மனுஷன் அப்படின்னு யோசிக்கிறவங்க கொஞ்சம் அதை பத்தி விவரம் சொன்னோன்னே அந்த மனுஷன் நல்லா தானே பேசுறாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு அவருடைய சிந்தனையுடைய வீச்சு வந்து இருந்தது. அதனாலதான் அந்த பெண்கள் மாநாட்டுல அவருக்கு தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி அவரை அழைக்கலானார்கள். அது அவ்வளவு பொருத்தமா இருந்ததுனால எல்லோருமே வந்து ஈவே ராமசாமி நாயக்கர், முதலில் ஈவே ராமசாமி ஆனார், அதன் பிறகு பெரியார் ஆனார், அதன் பின் தந்தை பெரியார்.
பொதுவாக பெரியார் அவர்களை பற்றி சொல்லும்போது சம்பவக்காரர்கள் அப்படின்னு இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவர் செஞ்ச சம்பவத்திலே மிகப்பெரிய சம்பவம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற இதுனா எது சார்?
2-3 சொல்லலாம். அதாவது பெரியாரும் கல்கியும் தனிப்பட்ட முறையில் நண்பர்கள். கல்கி கிருஷ்ணமூர்த்தியும் பெரியாரும் தனிப்பட்ட முறையில் நண்பர்கள். கல்கி கிருஷ்ணமூர்த்தியுடைய மகள் கல்யாணத்துக்கு வந்து பெரியாருக்கு வந்து அழைப்பு இருந்தது. அவரு முகூர்த்தத்துக்கு போகல, சாயந்தரம் ரிசப்ஷனுக்கு போனாரு. கல்கி ரொம்ப உரிமையோடு அவர்கிட்ட கோச்சிக்கிட்டாரு, என்ன நீங்க முகூர்த்தத்துக்கு வராம விட்டீங்க அப்படின்னு. அதுக்கு பெரியார் வந்து சொன்னாரு, நான் கருப்பு சட்டைக்காரன், ஒரு மங்களமான நேரம், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிற நேரம், அந்த நேரத்துல கருப்பு சட்டையை போட்டுட்டு அங்க வந்து நின்னா பாக்குறவங்க எல்லாம் வேறமா நினைப்பாங்க, நல்லா இருக்காது இல்லையா, அதனாலதான் நான் ரிசப்ஷனுக்கு வந்தேன். இதுதான் பெரியார். மகா சன்னிதானம் என்று போற்றப்பட்ட குன்றக்குடி அடிகளார் பெரியார் வந்து குன்றக்குடி அடிகளார் வந்து ஒரு ரிஃபார்மிட், ராமானுஜர் மாதிரி ரிஃபார்மிஸ்ட் அவர் மதத்துக்குள்ளே. அப்போ அவர் வந்து மீட்டிங்ஸ் நடந்தபோது 3 சீட்டர்னு சொல்லுவோம்ல, 3 பேர் உட்கார்ற இது, அந்த இதுல வந்து அவர் உட்காந்துருந்தார், சோஃபால உட்காந்துருந்தார். அப்ப பெரியார் வந்து பக்கத்துல வந்து உட்கார போனார். திரும்ப திரும்ப இவர் வந்து கூப்பிட்டார், கொண்டு போய், ஐயா இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க ஐயா, பக்கத்துல வந்து உட்காருங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதுக்கு அவர் ஒரே ஒரு பதில் தான் சொன்னார், சன்னிதானத்தின் பக்கத்தில் யாரும் அமர்வது என்பது சம்பிரதாயம் கிடையாது, உங்க சம்பிரதாயத்தை நான் மீற மாட்டேன், நான் இங்க பக்கத்திலே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உட்கார். அதாவது அவருடைய மனித நேயம், மனித பண்பு அப்படிங்கிறதுக்கு இன்னும் ரெண்டு உதாரணம் சொல்லலாம். அவங்க குடும்பத்துக்கு சொந்தமான, அவங்க குடும்ப ட்ரஸ்டா இருந்து ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில் கணக்கு வழக்கெல்லாம் இவர் பார்ப்பாரு. அந்த கோயில வந்து போகும்போது இவர் பரிவட்டம் கட்டுவாங்க, நெத்தியில திருநூறு போடுவாங்க. அந்த எதையும் இவர் மறுத்ததில்லை. அப்போ அவங்க காரணம் கேட்டபோது சொன்னார், அவங்களுடைய நம்பிக்கையை வந்து புண்படுத்துற மாதிரி நான் என்னவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். திராவிடர் கழக மீட்டிங்ல அவர் போய்கிட்டு இருந்த பொழுது ஒரு பிராமணர் ஒருத்தர் வந்து பாஞ்சு வந்தார். இவர் பார்க்கறது தோழர்கள்லாம் தடுக்க பார்த்தாங்க. இவர் வந்து நில்லுங்கன்னு தோழர்கள் சுற்றி என்னையா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டார். கேட்டபோது அவர் வந்து சொன்னாரு, ஐயா நான் என் வீட்டுல ஒரு பகுதியை வந்து வாடகை கொடுத்துருக்கேன் ஒருத்தருக்கு, அவர் வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாரு, காலியும் பண்ண மாட்டேங்கிறாரு. நான் ரொம்ப அழுத்தமா கேட்டேன்னா நான் திராவிட கழகத்தை சேர்ந்தவன், 10 பேர் கூட்டு வந்தேன்னு நீ என்ன பண்ணுவேன்னு என்னை மிரட்டுறாரு. இதை கேட்ட உடனே பெரியார் வந்து அங்க இருந்த முக்கியமா பொறுப்புல இருந்த தன்னுடைய கழக தோழர் ஒருத்தர்ட்ட, இவர் கூடவே போங்க, இவர் சொல்றது உண்மைன்னா அவனை உடனடியாக அவன்கிட்ட இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் உள்ள வாடகையை வசூலிச்சு இவர் கையில கொடுத்துட்டு அவனை கழுத்தை பிடிச்சி வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் வந்து பிராமணியம் என்று சொல்லப்பட்ட, பார்ப்பனியம் என்று சொல்லப்பட்ட சில கருத்துக்கள் வந்து மனித நேயத்திற்கு ஒவ்வாததாக இருக்கிறது, மனிதர்கள் சமமானவர்கள் என்ற கருத்துக்கு ஒவ்வாதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டார் ஒழிய தனிப்பட்ட முறையில, ஏன் அவரும் ராஜாஜியும் தனிப்பட்ட முறையில மிகச்சிறந்த நண்பர்களாக இருந்தாங்க. ராஜாஜி இறந்த பொழுது அந்த ஈமச்சடங்குகள் நடக்கும்போது சக்கர நாற்காலில் தான் நடக்க முடியாது, சக்கர நாற்காலில் தான் உட்கார்ந்திருந்தார், கண்கலங்க கடைசி வரைக்கும் உட்கார்ந்திருந்தார். மணியம்மை வந்து கல்யாணம் செஞ்சுக்கலான்னு ஒரு முடிவெடுத்தது காரணம் என்னன்னா, வந்து தவறான ஆட்கள் கையில போயிடக்கூடாதுன்னு அவர் பயந்தார். அப்படி பயந்ததன் காரணமா இவங்களை தத்தெடுத்துக்கலாம்னு நினைச்சார் முதல்ல. ஆனா தத்தெடுக்கிறதுக்கு வந்து சட்டப்பூர்வமா வழி இல்லை, 18 வயசுக்கு மேலே என்னமோ தத்தெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அப்ப தன்னுடைய சொத்துக்களை காப்பதற்கும் தன்னுடைய கொள்கைகளை முன்னெடுத்து நடத்தி செல்வதற்கும் இந்த பெண் வந்து ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு கல்யாணம் பண்றதோட வாரிசாக ஆகணும்னா கல்யாணம் பண்றது ஒரு வழி இல்லைங்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணாரு. இது பிரிஞ்சு வந்த திமுகவுக்கும் நல்லா தெரியும். அண்ணாவுக்கு வந்து அரசியல் ஆசை, ஆனா பெரியார் கூட இருக்க வரைக்கும் அரசியல்ல நுழைய முடியாது. பெரியாரை பகிர்ச்சிக்கிட்டு அரசியல்ல போனா அண்ணாவுக்கு மதிப்பு இருக்காது. அதனால வந்து இது அவருக்கு ஒரு நல் வாய்ப்பா இருந்தது. இதை காரணம் காட்டி வெளியேறுவதற்கு நல் வாய்ப்பா இருந்தது. அண்ணாவை பற்றி ஒரு பயோகிராஃபி எழுதியிருக்கார் கண்ணன், என்னுடைய நண்பர், இதுல நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல வந்து வேலை பார்த்தவர். அவர் வந்து ரொம்ப அழகா வந்து எழுதியிருக்காரு. அதுல என்ன எழுதியிருக்காரு, இவங்க மறுபடியும் இவங்க பதவியேற்ற போது பெரியார் உட்கார வச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாரும் வந்து அமைச்சரை பதவியேற்றுக்கிட்டாங்க. முதல்ல பெரியார் மணியம்மை வந்திருந்த போது அண்ணா சொன்ன முதல் வார்த்தை, அம்மா நடந்ததெல்லாம் தயவு செய்து மனசுல வச்சுக்காதீங்க, ஏன்னா அது வந்து ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு சொல்லித்தான் வெளியேறினாங்க பெரியார் மேல. அதுதான் பெரியார் கோபம். கண்ணீர் வடிக்கிறேன்னு சொன்னா கண்ணீர் துளிகள்னு அவர் கூப்பிட்டது காரணமே அதுதான். ஆனா அப்படிப்பட்ட தனக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதியை கூட அவர் மறந்துட்டாரு, பொது நீதிக்காக இவங்க கூட சேரணும்னு சொல்லி நினைக்கும் போது அது அவருடைய பெருந்தன்மை அப்படிங்கிறது வந்து சந்தேகமே கிடையாது. ஜெயகாந்தன் வந்து ஒரு தடவை வந்து பெரியார் இருக்க ஒரு அரசியல்வாதி, ஒரு இலக்கியவாதியின் அரசியல் அனுபவங்கள்னு ஜெயகாந்தன் வந்து துக்ளக்ல வந்து கட்டுரை எழுதினார். பின்னாடி அது புஸ்தகமா வந்தது. அதுல வந்து அவர் எழுதியிருக்காரு, பெரியார் போன ஒரு பொதுக்கூட்டத்துல இவர் போய் நின்று தாக்கோ தாக்குன்னு தாக்கி பேசுறாரு. அப்போ மற்றவங்கெல்லாம் அப்ஜெக்ட் பண்ற எந்திரிச்சு வந்து பெரியார் இல்ல இல்ல அந்த அந்த பையனை பேச விடுங்க, அவரை பேச விடுங்க. ஏன்னா அவர் ரொம்ப சின்ன பையன் நேரம் ஜெயகாந்தன் வந்து. பெரியாருக்கு கொஞ்சம் ஹார்ட் ஆஃப் ஹியரிங், கொஞ்சம் கேட்கறது கஷ்டம். ரெண்டு காதையும் இப்படி வச்சு கூர்மையா அவர் பேசுற அத்தனையும் கேட்டார். கேட்டு அதுக்கப்புறம் அவர் கேட்டார், தம்பி நீங்க பிராமண பிள்ளையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்லை அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்க பேச்சை நான் கேட்டுக்கிட்டேன். அப்படி எதிர்கருத்துக்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்கிற ஒரு பெரிய பண்பு அவர்கிட்ட இருந்தது. அது அவரே வந்து எழுதியிருக்காரு, யாருடைய கருத்தையும் அலசி ஆராயாமல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அது என் கருத்து உட்பட அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதனால வந்து அவருக்கு வந்து ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ்நாட்டுல வந்து பிரஸ் கண்ட்ரோல்ங்கிறது வந்து பெரும்பாலும் வந்து ஒரு குறிப்பிட்ட குழுமத்துடைய கையில இருந்து அந்த குழுமத்துக்கு எதிரானதாக பெரியாருடைய கருத்துக்கள் இருந்தது அப்படிங்களா. பெரியார் வந்து ஒரு காமெடியனாக விதூஷகனாக சித்தரிக்கப்பட்டார் அப்படிங்கிறது வந்து உண்மை. அதிகமாக படிப்பறிவு இல்லாத காலத்துல பல ஜனங்களுக்கே அவரை பத்தி அதிகமா தெரியாது. தனக்காக பாடுபடுறாரு கூட அவரை பத்தி அதிகமா தெரியாது. ஆனா அது அவர் அதை பத்தி கவலைப்படல. தொடர்ந்து தன்னுடைய பேச்சு இறுதி மூச்சு வரை இதுக்காகத்தான் பாடுபட்டாரு. பிற்படுத்தப்பட்டவர் அல்லது பட்டியலத்தை சேர்ந்தவர் ஒருத்தருடைய வீட்டுக்கு வந்து அந்த பெரியார் படத்துல கூட காமிச்சிருப்பாங்க. சாப்பிட போன போது அங்க வந்து கொஞ்சம் பிளசன்ட் ஸ்மெல் இருக்காது அந்த வீட்டுல வந்து. அவர் ரொம்ப எளிமையான வீட்டை சேர்ந்தவர். அப்போ அவர் சாதம் பரிமாறும் போது மணிமை வந்து முகம் சுளிப்பாங்க. முகம் சுளித்தோன்னு மரிமையை வந்து ஓங்கி ஒரு தட்டு தட்டுவார். தட்டிட்டு இவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா அந்த சாப்பாட்டை வந்து சாப்பிட்டு வருவார். ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஒருத்தர் வந்து இந்த பட்டியலத்தை சேர்ந்தவர் வந்து பெரியார்ட்ட வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு அவரை ரொம்ப மரியாதையோட வணங்கினார். பெரியார் அவர் மரியாதையோட வணங்கினார். நீங்கள்லாம் இப்படி வரணுங்கிறதான் என் ஆசை. அரசுக்கு உள்ள நீங்க வந்தா தான் அரசுக்கு வெளியில இருக்க நம்ம மக்கள் வந்து எப்படி இருக்காங்க, என்ன கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொன்னார். பெரியாருக்கும் விபி சிங்க்கும் ஒரு பெரிய ஒற்றுமை என்னன்னா, மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்துல பிறந்த ஒரு பெரியார். இவர் வைக்கம் போராட்டத்துக்காக போன போது திருவிதாங்கூர் மகாராஜா வந்து தன்னுடைய அமைச்சர்கிட்ட அவர் மரியாதையோட கூப்பிட்டுவாங்க, ஈரோடுக்கு போகும்போது அவங்க வீட்டுல தான் நான் விருந்தாளியா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாராம். அப்ப இவர் வந்து சொன்னாரு, அதெல்லாம் வேண்டாம் மன்னர்கிட்ட சொல்லுங்க, அவர் எதிர்த்து போராடுறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து திருப்பி அனுப்பி விட்டாராம்.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் பெரியார் வந்து. இவருக்கு வந்து இவர்களுக்கு போராடுறதுங்கிறதுனால எந்த விதமான பலனும் கிடையாது. அவர் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியிலே இருந்து அங்கேயே இருந்திருந்தாருன்னா முதலமைச்சராக கூட வந்திருக்கலாம். அந்த ஆசையெல்லாம் அவர் கிடையாது. அதே மாதிரிதான் விஸ்வநாத் பிரதாப் சிங், விபி சிங், அவர் வந்து ஒரு பெரிய மன்னர் குடும்பத்தில் இருந்தவர், மிகச் செல்வாக்கான, எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் வளர்ந்தவர். ஆனா அவர் வந்து பார்த்தார் எமோஷன். இதுல வந்து ஆங்கிலத்துல ரெண்டு சொற்கள் உண்டு, எம்பத்தி, சிம்பத்தி அப்படின்னு. சிம்பத்திங்கிறது இறக்கப்படுறது, எம்பத்திங்கிறது அவர்களுடன் சேர்ந்து தன்னை சிந்திப்பது. The emotional identification with the poor, the under privilege, the distressed அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இமோஷனல் ஐடென்டிஃபிகேஷன் உள்ளவங்களா இந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சிறப்பு. தமிழ்நாட்டிற்கு பெரியார் கிடைத்தது தமிழ்நாட்டின் தவப்பலன், இந்தியாவிற்கு விபி சிங் கிடைத்தது இந்தியாவுடைய தவப்பலன்.
பெரியாருடைய கொள்கையை தான் கிட்டத்தட்ட வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் வந்து ஆட்சியாக கொள்கையாக எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பொழுது கூட திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருக்குது. இன்றும் என்னுடைய கேள்வி என்னன்னா, இன்றும் வந்து பெரியார் தேவைப்படுகிறாரா?
ஆமா, இன்னைக்கும் பெரியார் தேவைப்படுறாரு. ஏன்னா இன்னைக்கும் வந்து இன அடிப்படையில், மொழி அடிப்படையில், ஜாதி அடிப்படையில் வந்து இது வேறுபாடுகள் வந்து பெரிதுபடுத்தப்படுகின்றன. எங்கெங்கெல்லாம் அப்படிப்பட்ட பெரிதுபடுத்தும் முயற்சிகள் நடக்கின்றனவோ அங்கெங்கெல்லாம் பெரியாரின் சிந்தனைகள் நிச்சயமா தேவைப்படுது. என்ன சொல்ல போனா ஒரு 75 வருஷமாச்சு திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றி. கொஞ்சம் கூர்மை மழுங்குவது இயல்பு. இந்த மாதிரி 75 வருடமா இருக்கும் பலவித காரணங்கள்னால. இப்ப முதல்வர் வந்ததுக்கு அப்புறம், ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் அதை மறுபடியும் கூர்மைப்படுத்துற மாதிரி பல செயல்கள், சமூக நீதியை பொறுத்த மட்டும் பல செயல்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. கட்சியில எல்லாருமே அப்படி இருக்காங்களா? இந்த கட்சியில இன்னைக்கு உள்ளவங்க எல்லாருமே பெரியாருடைய கொள்கையில் நம்பிக்கை உள்ளவங்களா அப்படின்னு இல்லை. பல பேர் வந்து இந்த கட்சியில இருக்கிறது தங்களுக்கு ஆதாயம்ங்கிறதுனால வர்றாங்க. வர்றவங்க அந்த கட்சியுடைய கொள்கைகளை எதிர்த்து பேசுறது இல்லை, பேசக்கூடாது. ஏன்னா பேசினா என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவங்களெல்லாம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து பெரியாருடைய கொள்கைகள் மிக ஆணித்தரமாக மக்களிடம் சென்று அதாவது பெரியாருடைய கொள்கையுடைய அடிப்படை என்ன? மனித நேயம் அப்படிங்கிறது அவருடைய கொள்கையுடைய அடிப்படை. மனிதனுக்கு மனிதன் சமமானவனாக நடத்தப்பட வேண்டும், எல்லோருடைய மரியாதைகளும் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய அடிப்படை கொள்கை. அந்த அடிப்படை கொள்கையிலிருந்து திராவிட முன்னேற்றத்தினுடைய தலைமை வந்து கொஞ்சம் கூட மாறுபடல, கூர்மையாக தான் இருக்காங்க. கட்சியையும் அவங்களோட சேர்த்து, கட்சி ஒட்டுமொத்தத்தையும் அவர்களுடன் சேர்த்து இணைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு உரிய கால கட்டாயம். அது திரு ஸ்டாலின் அவர்கள் திறம்பட செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா திரு ஸ்டாலின் ஒருத்தரா இருந்து தேர்ந்தெடுக்க கூடாது, அவர் கூட இருக்கவங்க எல்லாருமே அவருக்கு வந்து ஒத்துழைக்கணும். இன்னைக்கு வந்து மத்தியில உள்ள ஆட்சி வந்து இவங்களுடைய கொள்கைக்கு நேர் விரோதமா இருக்கிற ஒரு ஆட்சி. அப்ப இந்த நேரத்துல வந்து பெரியார் கொள்கைகள் வந்து இன்னும் ரெலவெண்டா இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை.
தந்தை பெரியார் பற்றின ஒரு தொகுப்பு வேணும் அப்படின்னா இன்றைக்கு வந்து நீங்கள் கொடுத்த நேர்காணல் வந்து ஒரு மிகச்சிறந்த தொகுப்பாக இருக்கும் சார். ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு நேரத்தில் இவ்வளோ தகவல் கொடுத்ததற்கு. வணக்கம் சார், நன்றி.
வணக்கம்.